ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். பதிவோட ஆரம்பத்திலே சொல்லிக்கிறேன், நாளைக்கு நம்ம சாய் ஃபேமிலி சேனலில் இந்தியா டைமுக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு சரியாக கூட்டு பிரார்த்தனை இருக்குது. எல்லோரும் நம்பிக்கையோடு வந்து கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். Sai Motivation சேனலில் கிடையாது, சாய் ஃபேமிலி சேனலில் நாளை இரவு ஏழு மணிக்கு எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயமும் கூட என்னென்னா, ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி இருபது நாட்களை கடந்து நல்லபடியாக பாராயணம் நிகழ்ச்சி வந்து போய்கிட்டுருக்கு. சாய் ஃபேமிலி சேனலில் காலைல ஆறு மணிக்கு, Sai Motivation சேனலில் நம்ம நூற்றி எட்டு நாள் பாராயணம் செய்யும்போது நிறைய பக்தர்கள் வந்து கலந்துக்கிட்டீங்க. எதனாலன்னு தெரில, சாய் ஃபேமிலி சேனல் உங்களுக்கு தெரியலையா என்னன்னு தெரில. அதிலே நம்பிக்கையோடு வந்து கலந்துக்கோங்க. நம்ம சாய் நிகழ்த்துற அதிசயம் அற்புதம் உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நிறைய முக்கியமான சேஸ்திரங்களெல்லாம் உட்காந்து நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணம் செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த முறை இந்த நூற்றி எட்டு நாள் பாராயணத்தில் குரு பூர்ணிமாவும் வருது. அதாவது அடுத்த மாதம் வந்து இருபது தேதிக்கு மேலே குரு பூர்ணிமா வருது. அன்றைய தினம் நம்ம வந்து ஷீரடியில் உட்காந்து நம்ம பாராயணம் செய்ய போகிறோம். அதனால் இவ்வளோ நாளாக நீங்கள் நூற்றி எட்டு நாள் பாராயணத்தில் கலந்துக்கலைனாலும் சரி, நாளையில் இருந்தாவது நாளைக்கு வியாழக்கிழமை நம்பிக்கையோடு வந்து சாய் ஃபேமிலி சேனலில் காலைல நடக்கிற அந்த கூட்டு பிரார்த்தனை நிகழ்வு மட்டும் இல்லாமல் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி காலையில் ஆறு மணிக்கு அந்த பதிவு வந்துடும். காலையில் ஆறு மணிக்கு நீங்கள் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரியை அந்த பதிவு கேட்க முடியலனாலும் அதுக்கப்புறமாவது அன்றைய நாள் முடிவதற்குள்ளேயாவது அன்னன்னைக்கு அந்த பாராயண நிகழ்வில் கலந்துக்கோங்க. என் கூட சேர்ந்து படிங்க. அப்படி படிக்க முடியாதவங்க கேளுங்க, எல்லாமே நல்லது தான். கேட்டாலும் படித்தாலும் ஒரே பலனை தான் கொடுக்கும். நம்பிக்கையோடு இன்றைய பதிவை நம்ம தொடங்கலாம். என்னென்னா, நிறைய நண்பர்கள் கேட்குற ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, சாய் எல்லோரோட வாழ்க்கையிலையும் அதிசயம் அற்புதம் நிகழ்த்துறாரு, ஏன் எங்களோட வாழ்க்கையில் நிகழ்த்தலை? அப்படி தான் இந்த ஒரு கேள்வி உங்களோட மனசில் இருக்குன்னா ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம அதிசயம் அற்புதம் அதை மட்டும்தான் பார்க்குறோம். ஒருத்தவங்க வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயத்தை மட்டும்தான் பார்க்குறோம். ஆனால் அதற்கு பின்னாடி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ நாட்கள் பொறுமையாக இருந்தாங்க, அது எதுவுமே நமக்கு தெரியாது. அவங்க நினச்சது எல்லாமே அவங்களுக்கு கிடச்சிருச்சா? அவங்க ஆசைப்பட்டு கேட்டது எல்லாத்தையும் சாய் கொடுத்துட்டாரா?
அப்படிங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இருக்குது. ஏன்னா நம்ம கேட்குறது அனைத்தும் கிடைக்காது. இதை நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் நம்மளை ஓரளவுக்கு மேலே கஷ்டப்படவும் நம்ம வணங்குற தெய்வம் வந்து விட மாட்டாங்க. அதையும் வந்து மனசில் எப்பொழுதும் வச்சுக்கோங்க. நம்மளோட கண்ணீராக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் நம்ம வணங்குற இறைவனோட தான் நம்ம வந்து பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம் இருக்கணும். நம்மளோட கர்ம வினைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்கும். போன ஜென்மத்தில் நம்ம எவ்வளோ பாவங்கள் செய்தோம், என்னென்ன தவறுகள் செய்தோம், இது எதுவுமே நமக்கு தெரியாது. ஒரே நாளில் எல்லாமே சரியாகணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோடு நம்ம வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம ஏமாற்றம் தான் படுவோம். நம்பணும், பொறுமையாக இருக்கணும். தொடர்ந்து நம்ம இறைவனோட பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் இன்றைக்கி நம்ம நல்லாயிருப்போம், நாளைக்கு எதிர்பாராத ஒரு கஷ்டம் வரலாம். அதுலேருந்து மீண்டு வருவதற்கு நம்மளோட கடவுள் நமக்கு தேவை. அப்போ கஷ்டம் வரும்போது மட்டும் நம்மளை கடவுளை நோக்கி போடாமல் சந்தோஷமாக இருக்கும் பொழுதும் நம்ம கடவுளுக்கு பூஜைகள் செய்வது, வழிபாட்டு முறைகளை செய்வது, ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணம் செய்வது, சச்சரிதம் படிப்பது, இன்னும் மற்ற விஷயங்கள் நீங்கள் எதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ இதுக்கு முன்னாடி, அதாவது உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயம் வேண்டுதல் நீங்கள் வச்சு செஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பிரார்த்தனை நிறைவேறுவதற்காக பல முயற்சிகள், ஆன்மீக முயற்சிகள்லாம் எடுத்துகிட்டு இருந்திருப்பீங்க, நம்பிக்கையோடு செஞ்சுருப்பீங்க. அதற்கான பிரதிபலனும் உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். அது கிடச்சதுக்கப்புறம் அது வந்து விலகி போயிடக்கூடாது. நம்மளோட காணிக்கையை நம்ம செலுத்திட்டோம், நம்மளோட வேண்டுதலை சாய் நிறைவேற்றிட்டாரு, இல்லைன்னா வேண்டுதலை நிறைவேற்றினதுக்கப்புறமா நம்மளோட காணிக்கையை நம்ம வந்து கோயிலுக்கு போய் கொடுத்துட்டோம், நம்ம படிப்போம்னு சொன்ன விஷயத்த படிச்சிட்டோம், பாராயணம் செஞ்சிட்டோம், கோயிலுக்கு உண்டியலுக்கு வந்து காணிக்கையை செலுத்திட்டோம் அப்படின்னு விட்டுறாமல் தொடர்ந்து நம்ம என்ன பண்ணணும், கடவுள் மீது முழு பக்தியோடு அந்த வழிபாட்டு முறைகளை பின்பற்றி வரணும். சும்மா கோயில் உண்டியலில் போய் காசு போடுறது மட்டும் நம்மளோட வழிபாட்டு முறை கிடையாது. அதை நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. கோயிலுக்கு நீங்கள் வந்து லஞ்சம் கொடுக்குற மாதிரி ஆயிரும் அப்புறம் அது சாமிக்கு. உங்களோட அன்றாட வாழ்க்கையில் உங்களோட கஷ்டமான சூழ்நிலையிலும் உங்களோட சந்தோஷமான சூழ்நிலையிலும் யார் ஒருத்தர் இறைவனோட பயணம் செய்கிறாரோ அதுதான் உண்மையான பக்தி. அதுவும் சாய் பக்தர்கள் வந்து ரொம்பவே ஆசீர்வதிக்கப்பட்டவங்கன்னு எல்லாருமே வந்து சொல்லுவோம். அதே நேரத்தில் சாய் பக்தர்கள் மிகவும் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா சாய் நமக்கு கடவுள் மட்டும் கிடையாது, குருவும் கூட. குருவுக்கு தர வேண்டிய மரியாதையும் கொடுக்கணும். அதே நேரத்தில் கடவுளுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு முறைகளையும் நம்ம சரியாக வந்து பின்பற்றணும். இது இரண்டையும் நம்ம இரண்டு கண்களாக நம்ம வந்து பேணி காக்கணும்.
நம்ம சாய் வந்து சொல்லியிருக்காரு, என்னோடய நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு. ஏதோ நம்ம நம்ம நாமத்தை ஜெபம் பண்ணுறோங்கிற பேரில் ஏதோ பட்டும் படாமல் நானும் நூற்றி எட்டு முறை இப்போ வந்து சாய்நாத என்னோடய நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுறேன், நூற்றி எட்டு முறை ஓம் சாய்ராம் எழுதுறேன்னு எழுதாமல் நம்ம வந்து தியான முறையில் வந்து எழுதணும். அதாவது தன் நிலையை மறந்து என்ன பண்ணணும், சாயை மனதில் இருத்தி கொண்டு அவர் என் கூட இருக்காருங்கிற அந்த ஒரு உணர்வோடு அதை செய்யணும், அந்த தியானத்தை. அதே மாதிரி தான் சச்சிதம் படிப்பதும் மற்ற நூல்களை படிப்பதும் சாயோட வழிகாட்டுதலோடு நம்ம எதை படித்தாலும் அதை படித்தோம், பாராயணம் பண்ணோம், ஏழு நாள் பாராயணம் பண்ணால் நல்லது நடக்கும். நம்ம ஏழு நாள் ஏழு நாள் படித்தோன்னு விட்டுட்டு போயிடாமல் அதில் இருக்க கருத்துக்களை உள்வாங்கி நம்மளோட அன்றாட வாழ்க்கையிலையும் அதை வந்து பயன்படுத்தணும், அப்ளை பண்ணணும். அது கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சந்தோஷமான தருணமாக இருந்தாலும் சரி, நம்மளோட கஷ்டத்தை எந்த அளவுக்கு சாய்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறோமோ அதே மாதிரி நம்மளோட சந்தோஷமான சூழ்நிலைகள்லேயும் சாய்கிட்ட நம்மளோட சந்தோஷத்தை வந்து பகிர்ந்துக்கணும். தொடர்ந்து இந்த ப்ராக்டிஸ்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏதோ அந்த காலகட்டம் ஏற்றுக்கிட்டு இந்த காலகட்டத்தில் இது, அடுத்த காலகட்டத்தில் இதுன்னு மாறி மாறி போய்கிட்டே இருக்கக்கூடாது. எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கணும். நம்மளோட குரு பக்தி குரு பக்தி இன்னும் அதிகமாகிக்கிட்டே போகணும். வழிபாட்டு முறைகள் ஒரே மாதிரி வந்து இருக்கணும், மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஆனால் குரு பக்திங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்கணும். பிரார்த்தனை முறைங்கிறது ஒரே மாதிரி சீராக வந்திருக்கணும். இவங்க இது சொல்கிறாங்க, நாளைக்கு இன்னொருத்தங்க இன்னொன்று சொல்லுவாங்க, அடுத்த நாள் இன்னொருத்தங்க இன்னொன்று சொல்லுவாங்க. அப்படியே மாறி மாறி போய்கிட்டே இருக்கக்கூடாது. வழிபாட்டு முறைகளையும் மந்திரங்களையும் மாற்றிக்கிட்டே போகக்கூடாது. அப்போ நம்ம இதுக்கு முன்னாடி செய்த வழிபாட்டு முறையை நம்ம நம்பலேனுங்கிற மாதிரி ஆயிரும். அதற்கான பிரதிபலனை நம்ம அனுபவிக்க முடியாமல் போயிடும். அதே மாதிரி தான் மந்திரங்களும் ஸ்லோகங்களும். நம்ம ஆரம்பத்தில் என்ன மந்திரத்தை சொன்னோமோ, எந்த ஸ்லோகத்தை கடைபிடித்தோமோ அதை தான் கடைசி வரைக்கும் நம்ம வந்து கடைபிடிச்சிக்கிட்டே இருக்கணும். புதிது புதிதாக ஏதாவது கற்றுக்குறோங்கிற பேரில் நம்ம மாற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி செய்த பிரதிபலன்கள் நமக்கு கிடைக்காம போயிடும். அதையும் வந்து கருத்தில் வந்து வச்சுக்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயமும் கூட, நம்மளோட முன்னோர்கள் கடைபிடித்த வழிபாட்டு முறைகள்லேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போயிட்டுருக்கோம். ஏதோ கண்கட்டி வித்த மாதிரி மாறி மாறி போயிட்டுருக்கோம். சாய் வந்து சித்தரிக்கப்படுகிறார் இப்பொழுது. சாய் வந்து என்னமோ தகடுக்குள்ளே இருக்கார், ஏதோ ஒரு அதிசய அற்புதம் நடத்துறது ஒரு மேஜிக் பொம்மை அப்படிங்கிற மாதிரி வந்து போயிட்டுருக்காரு. என்னமோ வாஸ்து பொம்மை மாதிரி சாயை வாங்கி இங்கே வந்து வச்சுக்கிறாங்க. இந்த குபேரன் சிலையெல்லாம் வாங்கி வைப்போம்னா நம்ம வாஸ்துக்காக பெல்லெல்லாம் வாங்கி கட்டி தொங்க விடுவோம் வீட்டு வாசலில், வீட்டு நடு ஹால்லாம் வந்து அந்த வைப்ரேஷன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி சாயை வந்து பயன்படுத்துகிறாங்க. மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம் கண்ணோட்டம் தான் போயிட்டுருக்கு. நமக்கே தெரியாமல் அந்த தவறை பல பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த தவறை செய்யாதீங்க, தயவு செய்து செய்யாதீங்க.
குட் வைப்ரேஷன் நல்ல இது வந்து இருக்குது, அதனால் சாயை வந்து வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறத கேட்டுக்கிட்டோம். அப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டோம். சாயை பின்பற்றினீங்கன்னா ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும். சாயை வழிபடுறவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அதே டைமில் மிகவும் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா அவர் குரு, குருவுக்கு உண்டான மரியாதையும் கொடுக்கணும். கடவுளுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளையும் நம்ம சரியாக செய்யணும். இது இரண்டையும் யார் ஒருத்தங்க சரியான நேர்கோட்டில் செய்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதே நடக்கும். சாய் காப்பாற்றுவார், காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு, இனிமேலும் காப்பாற்றுவார். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நாளைக்கு நம்பிக்கையோடு வந்து நம்ம சாய் ஃபேமிலி சேனலில் கூட்டு பிரார்த்தனையில் வந்து கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.